ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நிறைவு தராத ஒன்றுக்காக ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகிறீர்கள்? இதுதான் ஆண்டவருடைய கேள்வி. ஆண்டவர் நமக்கு நேரம் கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். நல்ல அறிவை தந்திருக்கிறார், கல்வியை தந்திருக்கிறார், உழைப்பதற்கான உடல் ஆற்றலை தந்திருக்கிறார், வேறு பல திறமைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் எதற்காக நாம் செலவழிக்கிறோம்? நமது நேரமும் உழைப்பும் எண்ணமும் எவற்றிற்காக செலவு செய்யப்படுகிறது என்பதை ஆண்டவர் கேட்கிறார். வீணான காரியங்களுக்காகவும் திருப்தி செய்யாத பொருளுக்காகவும் உங்கள் பிரயாசத்தை ஏன் செலவழிக்கிறீர்கள்? பல வேளைகளில் நம்ம இப்படி பண்ணுறது உண்டு இல்லையா? வீணான காரியங்களுக்காக. ஒரு மனுஷன் இருந்தான், லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம். அந்த மனிதன் பெரிய பணக்காரன், ஏராளமான செல்வம் அவனுக்கு இருந்தது. எல்லாவற்றையும் சேர்த்து அவன் களஞ்சியத்தில் சேர்த்தான். அன்று இரவிலே படுக்கையிலே படுத்துக்கொண்டு தன்னுடைய ஆத்மாவை பார்த்து சொன்னான், ஆத்மாவே கவலைப்படாதே, உனக்கு பல தலைமுறைக்கு நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். அன்று ராத்திரியிலே ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி? மதிகேடனே, இன்று இரவிலே உன்னுடைய ஆத்மா உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் என்றால் நீ சேகரித்தவைகளெல்லாம் யாருடையதாகும்? இந்த பாடுபட்டு சேர்த்தாயே, இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சொத்தை எல்லாம் சேர்த்தாயே, இன்னைக்கு ராத்திரி நீ செத்து போனேன்னு வையே, நீ சேர்த்ததெல்லாம் யாருடையதாகும்? அவனை பார்த்து ஆண்டவர் மதிகேடனே என்று ஏன் கேட்டார்?
அவன் ஆத்மாவை பார்த்து சொல்லுகிறான், நீ கவலைப்படாத, உன்னை பல தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன். ஆத்மா சாப்பிடுமா? சாப்பிடாது. உடல் தான் சாப்பிடும். ஆனால் சாப்பிடுகிற இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அழிந்து போகும். ஆனால் ஆத்மா அழியாதது. ஆனால் அவன் தன்னுடைய பிரயாசத்தை எல்லாம் எதற்காக செலவழித்தான்? செல்வந்தன் ஆவதற்காக செலவழித்தான். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற நூற்றுக்கு தொண்ணூறுக்கும் அதிகமான மக்களுக்கு ஒரே ஆசை எது தெரியுமா? என்ன ஆசை? பணக்காரன் ஆகணும், நிறைய துட்டு உண்டாக்கணும், பணம் இருந்தால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். பணம் இருந்தால் நீங்கள் பரலோகராஜ்யம் போக முடியுமா? முடியாதா? பெரிய பெரிய பணக்காரனாக இருந்தால் ஆண்டவர்கிட்ட ஏதாவது வழியில் காணிக்கை காணிக்கை கொடுத்து எல்லாம் பரலோகராஜ்யத்துக்கு போக முடியாதா? <laughs> முடியாது இல்லையா? செல்வம் ஒரு மனிதனை நித்திய ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்காது. ஆகவே தான் ஆண்டவர் கேட்குறாரு, ஏன்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஓட்டம் ஓடுறியே, அதனால் உனக்கு என்ன நன்மை? திருப்தி செய்யாத பொருளுக்காக உன்னுடைய பிரயாசத்தை நீ ஏன் செலவழிக்கிறாய்? அப்படின்னா வேலை செய்து சொத்து சேர்க்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க இல்லையா? அதுக்கு பதில் பைபிளில் இருக்குது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம், உங்கள் வேதத்தை திறந்து வச்சிருக்கேன், நான் வாசிக்கிறது சரிதானா நீங்கள் பாருங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல், உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள், அதாவது பெரிய பணக்காரங்களாக வா வாழ விரும்புகிறவங்க, சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளினால் இழுப்புண்டு அதில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு இருந்தால் அதுவே போதும்னு இருக்கணுமா? பரம் கர்த்தர் கற்றுத்தந்த ஜெபத்திலே ஒரு வார்த்தை வரும், பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, சொல்லுங்க பார்க்கலாம், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. ஆ அன்றன்றுள்ள அப்பத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணனுள்ள அப்பத்தை அண்ணன் எங்களுக்கு தாரும். நான் பட்னி இருக்கக்கூடாது, நான் பசியாக இருந்து விடக்கூடாது, அன்றன்றுள்ள படியை எங்களுக்கு அளந்து தாருங்க ஆண்டவரே. அப்படின்னா பேராசையாய் நான் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம்.
பேராசை கொள்ளக்கூடாது என்று அர்த்தம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பாருங்கள், உலகத்தில் உள்ள நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் மக்கள் பணக்காரர்களாக வேண்டும் என்று தான் ஓடுகிறார்கள். ஆனால் வேதம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் திருப்தி செய்யாத ஒரு பொருளுக்காக ஏன் இவ்வளோ காசு செலவழிக்கிறீங்க, ஏன் இந்த ஓட்டம் ஓடுகிறீர்கள்? இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மனுஷனை திருப்தி பண்ணாத இன்னொன்று உணவு. எல்லாருக்கும் நல்லா சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். நல்லா சாப்பிட்டா திருப்தி வருமா? இன்றைக்கி நைட்டு நல்லா சாப்பிட்டீங்கன்னு வைங்க, திருப்தி வருமா? நாளை காலைல திரும்பவும் தொடங்கும் இல்லை பசி. அது போகிற நாளைக்கு மத்தியானம், அது போகிற நாள் அடுத்த நாள் சாயங்காலம். இன்றைக்கு இந்த இருபத்தொன்றாம் நூற்றாண்டிலே ஹோட்டல்கள்லாம் ரொம்ப மலிந்து போய் விட்டன. நம்ம மாவட்டத்திலே வந்துட்டு பாருங்க, பெரு நகரங்களில் இருந்த இந்த துரித உணவு கூடங்கள் எல்லாம், துரித உணவுன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு இல்லையா, இவையெல்லாம் நம்ம ஊர்லேயும் வந்துட்டு. ஏன்னா மனிதன் தன்னுடைய ருசிக்கு அடிமைப்பட்டு போனான். சாப்பிடணும் அவனுக்கு. சாப்பிட்றது தப்பா? பணக்காரன் ஆகிறது தப்பா? தப்பு இல்லை. ஆனால் அதன் மேலே இருதயத்தை வைக்கிறது தப்பு. சாப்பிட்றது தப்பா? ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏ ஏவாளுக்கு வந்த முதல் சோதனை எதனால் வந்தது? உணவினால் வந்தது. இந்த பழம் ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்குது, நீ சாப்பிட்டு பாரு. சாப்பாடு சோதனையை கொண்டு வரும், பல நோய்களையும் கொண்டு வரும். இயேசு கிறிஸ்து வந்த சோதனை என்ன? கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிடும். ஆமா, ஆண்டவருக்கு அந்த சோதனை வந்தது. இன்னொரு அழகான உதாரணம் சொல்றேன் பாருங்க. மார்த்தாள் மரியாளுடைய வீட்டுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போயிருந்தார். மரியாள் என்ன பண்ணாங்க? இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. மார்த்தாள் என்ன பண்ணாங்க? சமையல்ல ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து மாத்திரம் இல்லை, அவர் கூட ஒரு பன்னெண்டு பேர் கூட உண்டு. யார் அந்த பன்னெண்டு பேர்? சீஷர்கள். அப்போ எத்தனை பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும்? பதிமூணு பேருக்கு. அப்புறம் அவங்க வீட்டில் ஒரு ரெண்டு பேர், பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். எல்லாம் நல்ல இளம் வாலிபர்கள், இயேசு கிறிஸ்துவையும் சேர்த்து. அப்போ நல்லா சாப்பிடுவாங்கல்ல. அப்போ சாப்பாடு செய்கிற வேலையில் மரியாள் உதவி செய்யாமல் இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருந்தாள். சற்று நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க இந்த மார்த்தாள். மெதுவாக வந்து ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க, அவள் வந்து எனக்கு உதவி செய்யும்படி சொல்லும்.
ஆண்டவர் என்ன சொன்னார்? மார்த்தாளே மார்த்தாளே, ஆ சொல்லுங்களேன் வசனத்தை, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இது என்ன நியாயம்னு கொஞ்சம் யோசிங்களேன். இயேசுவானவர் பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மரியாளுக்கு உபதேசம் எல்லாம் பண்ணிட்டு புறப்படும் போது சாப்பாடே இல்லைன்னு வைங்க, எப்படி இருக்கும்? வந்த விருந்தினருக்கு சாப்பாடு போடாமல் அனுப்ப முடியுமா? முடியாதுல்ல. அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன? இதனுடைய பொருள் என்னவென்றால், ரெண்டில் எது முக்கியமானது? இந்த ரெண்டு விஷயத்தில் எது முக்கியமானது? ஒன்று உணவு, இன்னொன்று ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து வசனத்தை கேட்பது. ரெண்டில் எது முக்கியமானது? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எது முக்கியமானது? ஆண்டவருடைய வசனம் தான் முக்கியமானது. உணவு நல்லதுதான், ஆனால் ஆண்டவருடைய வசனம் அதைவிட நல்லது. ஆங்கிலத்திலே ஒரு அழகான வார்த்தை சொல்லுவார்கள், good is the enemy of the best என்று. நல்ல ஒன்று மிக நல்ல ஒன்றுக்கு எதிரியாக மாறிவிடும். ஆகவே உணவு கூட அதை வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணுமே ஒழிய, உடலுக்காகத்தான் உணவு இல்லையா, மனுஷனுக்காகத்தான் உணவு, உணவுக்காக மனுஷன் கிடையாது. ஆகவே அதுலையும் அதிலே நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவிட வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார். உணவு இன்னைக்கு சாப்பிட்டோம்னா நாளைக்கு கீழே போயிடும். ஆனால் கர்த்தருடைய வசனம் நம்ம எங்கே கொண்டு போகும்? நித்தியம் வரைக்கும் கொண்டு போகும். இன்னொன்று இருக்கிறது, நம்மை திருப்தி செய்யாத பொருளுக்காக நாம் ஓடி ஓடி ஏங்குவது. அது என்னவென்றால் பதவி, புகழ் போன்றவை. பிற மனிதர்களிடத்திலே நல்ல பெயர் வாங்குவதற்கு முயற்சி செய்வது. பிறர் என்னை போற்ற வேண்டும், என்னை புகழ வேண்டும் என்று நான் விரும்புவது. உயர் பதவிகளை தேடி எப்படியாவது அதை பிடிப்பதற்கு முயற்சி செய்வது. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயம். அது எப்படி பிடிக்காத விஷயம்? யோவான் யோவான் நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை பாருங்கள். தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒருவர் மகிமையை தேடுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பிறரிடத்திலே நான் புகழ் வாங்க வேண்டுமென்ற மனநிலையோடு இருந்தேனானால் நான் ஆண்டவர்கிட்ட மார்க் வாங்க முடியாது இல்லையா? அடுத்தவங்கள்ட்ட நல்லதாக தோற்றம் அளிக்க வேண்டும். என்னுடைய பேச்சை பார்க்குறவங்க, என்னுடைய நடவடிக்கைகளை பார்க்கிறவர்கள் இவர் ரொம்ப நல்லவன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி நான் வாழ்ந்தேன்னா அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குமா? இருக்காது. நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் பிரதானமானது.
நாம் பல வேளைகளில் பிறரிடத்திலே நல்ல பேர் வாங்குறதற்காக, பிறரிடத்திலே பிறர் நம்மை புகழ வேண்டும் போற்ற வேண்டும் என்பதற்காக நாம் நடிப்போம், வேஷம் போடுவோம், பொய்யை பேசுவோம். இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் அன்பானவர்களே, ரொம்ப ஆபத்தான விஷயம். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் அவர் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுவார். யாரிடத்திலே அவர் அவர் மாய்மாலம் பண்ண மாட்டார். பதவிகளை தேடுகிறவர்களும் புகழை தேடுகிறவர்களும் எப்பொழுதுமே இந்த மாய்மாலம் என்னும் பாவத்துக்குள்ளே இருப்பார்கள். நல்ல ஆட்கள் மாதிரி நடிச்சு படிப்பாங்க. இது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஏனென்றால் அதுவும் கூட நித்தியத்துக்கு நமக்கு பலனை தருவதில்லை. உலகத்தில் எல்லாரும் என்ன பாராட்டிட்டாங்கன்னு வைங்க, உலகத்தில் ரொம்ப நம்ம ரொம்ப நல்ல மனுஷன்னு சொல்லுவாங்க, நல்லா பாராட்டெல்லாம் சொல்லுவாங்க. உலகத்துலன்னா செத்த பிறகு கூட மனிதன் மரித்து விட்டால் அவர்களை புகழ்ந்து பேசுவதற்கு எல்லோரும் வருவாங்க இல்லை? அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து அவர் அப்படியோ ரொம்ப நல்ல மனுஷனாகும், அப்படியாகும் இப்படியாகும் எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொன்னால் அதுக்கு நித்தியத்துக்கான ஒரு வேல்யூ உண்டா? எனக்கு உண்டா? இல்லை இல்லை. நித்தியத்துக்கான ஒரு வேல்யூ, நித்திய ராஜ்யத்துக்கு ஆன ஒரு தகுதி அதற்கு கிடையாது. அது ஆண்டவருக்கு முன்னால் நான் எப்படி வாழுகிறேன் என்பதை குறித்துத்தான். ஆகவேதான் ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறார். திருப்தி செய்யாத பொருளுக்காக, நித்தியத்துக்குரிய பயனை தராத ஒன்றுக்காக ஏன் இந்த ஓட்டம் ஓடுகிறீர்கள்? அன்பானவர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே யோசித்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இது ஆண்டவரோடு என்னை இணைக்கிறதா? இதை செய்வதின் மூலமாய் நான் ஆண்டவரை விட்டு தூரம் போவேனா, இல்லை ஆண்டவரை நெருங்கி வருவேனா? இப்படி நடந்து கொள்வதின் மூலமாய் நித்தியத்துக்கு நேராகத்தான் நான் பயணம் பண்ணுகிறேனா என்பதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்து அவற்றுக்கு, அந்த உண்மைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் வாழுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.